இருக்கிறார். இந்த நூலை படித்தால் திருவண்ணாமலையினுடைய ஒட்டுமொத்த சரித்திரத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த நூலில் பல்வேறு செய்திகள் இங்கே இருக்கின்ற நாம் அறியாத கிரிவலத்தினுடைய பெருமை தொடங்கி கிரிவலத்தின் அண்ணாமலையார் தரிசனம் என்ற நூலாக இதை வடிவமைத்திருக்கிறார். அண்ணாமலையார் நூல்களிலிருந்து பல்வேறு செய்திகளை தொகுத்து அவர் அறிந்தது, கேட்டது, படித்தது, உணர்ந்தது அத்தனையையும் இந்த நூலில் எழுதியிருக்கிறார். இந்த நூலை முக்தி தரும் அண்ணாமலையார் தரிசனம் என்கின்ற நூல் வாய்ப்பையும் சிறப்பையும் பெருமையும் ஏற்றி தந்ததற்காக இந்த நூலின் ஆசிரியர் மருத்துவர் சிவயோகி ராஜ்குமார் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை சொல்லி இங்கே வந்திருக்கிறேன்.
அதான் நான் தானே. இங்கே பாருங்க ஐயா.
ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி எங்கள் சங்கத்து மூலியமா பேசுகிறேன்.
பின்னாடி போங்க.
நான் எதுவும் மாட்டேம்மா, மாப்பிள்ளை தான் இருக்கிறாங்க. அதை தான் உங்கள் பிள்ளைக்கிறாப்புல பார்த்துக்கிறவங்க என் முடிஞ்சிச்சு. இருக்கட்டும்மா, கல்யாணத்தில் நம்ம பார்க்குறோம். கல்யாணத்தில் திடீர்னு வந்துருக்கேன். சரி சரி, இதே வர வர படத்து வர என்னை நீ கூப்பிட்ற, எனக்கு தெரியாது. நான் வரும்போது ஃபோன் பண்ணுறேன். வரேங்க, எந்த இடம்னு தெரியாது.
எத்தாச்சு.
வந்துடுறேன். இடம் எந்த தெரியாது.
அடுத்து என்றால் ஒருவருக்கு கொடுக்க வேண்டியதையும் இடம் தராமல் கொடுத்து விடுவது ஆகும். சிந்திக்கும் போது அறிவு வேலை செய்து குழப்ப மனநிலையை ஏற்படுத்தும்.
கையெடுங்க சார். இங்கே திரும்பி பாருங்க.
அறிவற்ற நிலையில் மனதில் தோன்றியதை அடுத்த நொடியே கொடுப்பதுதான் தானம். சிவயோகி மருத்துவர் ராஜ்குமார் அர்த்தமுள்ள அன்னதானம் நூல் வழியாக அன்னதானத்தின் சிறப்பை, கடமையை, நோக்கத்தை, புனிதத்தை புரிய வைக்கிறார்.
இங்கே பாருங்க சார்.
சென்டரில் கொண்டு இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா.
ஐயா அவர்களுக்கு பொன்னியின் சிங்கம் விருது வழங்கப்படுகிறது. சொல்லின் சிங்கத்திற்கான விருது விளக்கங்கள் எல்லோருக்கும் சிறப்புரையும் வாழ்த்துரையும் வழங்க நேரம் இல்லை என்பதால் அதற்காக ஒரு நூலையே தயார் செய்திருக்கிறோம்.
சொல்லின் சிங்கம்.
அந்த நூலையும் தருவோம், அறிந்து கொள்ளலாம்.
பின்னாடி வாங்க.
ஐயா அவர்கள், ஆவடி ஐயா அவர்கள் வெங்கடேசன் ஐயா அவர்களை வாழ்த்தி வணங்கி விருதையும் சான்றையும் வழங்கும்.
இங்க பாருங்க சார். ஓகே, அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணலாம்? Okay sir.
Jain மகரிஷி அன்னதான அறக்கட்டளை சிறப்பாகவும் சீராகவும் தொடர்ச்சியாக இயங்குவதற்கும் நடப்பதற்கும் சிறந்த பணிகளை ஆற்றுவதற்கும் மருத்துவர் சிவயோகி ராஜ்குமார் அவர்களுக்கு துணையாகவும் தூணாகவும் இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மின் பொறியாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அவரை பாராட்டி
உளவாய்க்கால் சந்திரசேகர் ஆதி அண்ணாமலையார் சுவாமி அவர்களுக்கு சான்றிதழ் விருதையும் வழங்குவோம்.
போயிட்டே இருக்காங்க. நம்ம என்ன அவங்க யார் சொல்றது?
நம்முடைய திருவண்ணாமலையார் கார்த்திகை தீப திருவிழாவில் அந்த திருவிளக்கு ஏற்றுகின்ற.
இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க.